Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, நீ இழந்ததை திரும்ப தந்து உன்னை உயர்த்த போகிறார். ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில நீங்க இழந்து போன ஒவ்வொரு காரியங்களையும் ஆண்டவர் திரும்ப தந்து உங்க வாழ்க்கைய உயர்த்த போகிறார். வாழ்க்கையில இழப்புங்கிறது ஒரு கவலையான ஒரு நிகழ்வு. ஏதோ ஒரு காரியங்கள் உங்களை விட்டு இழந்து போகும்போது மனவேதனை ஆட்டோமேட்டிக்காவே மனுஷனுக்கு வந்துருது. இப்படி இழந்ததை நினைச்சு நினைச்சு கவலைப்பட்டு கண்ணியை நம்ம நிறைய டைம் என்ன பண்றோம், வடிச்சிட்டு இருக்கிறோம். இப்படி உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு இழப்பு, அந்த இழப்பு நினைச்சு நீங்க ஆண்டவர் சமூகத்துல வெகு காலமா ஜெபிச்சுட்டு இருக்கலாம். வேதனையோடு கூட அந்த ஜெபங்களை நீங்க ஆண்டவர் சமூகத்துல பண்ணி இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் நீங்க எதை இழந்தீங்களோ அதை திருப்ப தந்து உங்களை உயர்த்த போகிறார். அந்த இழப்பு ஒருவேளை சந்தோஷத்தை இழந்த நிலைமையில நீங்க இருக்கலாம், நிம்மதி இழந்து போய் இருக்கலாம். நிறைய தொழில் நடந்துட்டு இருந்த உங்களுக்கு திடீர்னு தொழில்ல முன்னேற்றம் இல்லாம நஷ்டத்துல போய் அந்த தொழில் இழப்பா இருக்கலாம். இல்லைன்னா ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்த உங்களுக்கு வியாதி என்ன ஒரு பிடியில நீங்க மாட்டிக்கிட்டு அந்த வியாதியிலிருந்து வெளியே வர முடியாத ஒரு ஆரோக்கியமற்ற நிலைமையில நீங்க அந்த ஆரோக்கியத்தை இழந்து போய் இருக்கலாம். என்னப்பா பண்றது, காலையில நம்ம எழும்புற உடனே எனக்கு இவ்வளோ டேப்லெட் சாப்பிட வேண்டியது இருக்கு, இவ்வளோ மருந்து நான் சாப்பிட வேண்டியது இருக்கு, என்னைக்கு நான் இதுல இருந்து விடுதலை அடையும் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே சில நேரம் சோர்ந்து போய் நீங்க இந்த வீடியோவை நீங்க கேட்டுட்டு இருக்கலாம். இல்லைன்னா கற்பத்தின் கனி இல்லையே அப்படிங்கிற ஒரு கவலையான ஒரு இழப்பு, அதாவது கற்பம், அதாவது கனிகள், குழந்தை செல்வம் இல்லை அப்படிங்கிற ஒரு கவலையில இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கலாம். ஏதோ ஒரு இழப்பு உங்க வாழ்க்கையில இருந்துட்டு இருக்கா, அந்த இழப்பெல்லாம் ஆண்டவர் நீக்கி போட்டு உங்க வாழ்க்கைய உயர்த்தி ஆசீர்வதிக்க வல்லவரா இருக்கிறாரு. இப்போ இந்த இழப்பெல்லாம் எங்க கிட்ட இருந்து நீங்கி போகணும், எங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம், அதாவது இழந்த காரியங்கள் திரும்ப கிடைச்சி உயர்ந்த நிலைமைக்கு நாங்க வரணும், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் மனசுக்குள்ள உங்களுக்கு அந்த சந்தேகங்கள் வரலாம். இழந்து போன அந்த காரியங்கள் நமக்கு கிடைச்சி அது உயர்ந்த நிலைமைக்கு வரணும்னா அது யார் நினைச்சா முடியும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நினைச்சா முடியும். உங்க வாழ்க்கையில ஓ ஏதோ ஒரு இழப்பு வந்தது, ஆண்டவர் அந்த இழப்பை இரட்டத்தனையான ஆசீர்வாதமாக மாற்ற அவரால மட்டும்தான் முடியும். ஏன்னா அவர் அதிசயத்தின் தேவன். அதிசயங்கள் செய்வது அவருக்கு மிகுந்த வல்லமை நிறைந்த ஒரு செயலா இருக்கு. உங்க வாழ்க்கையில வறண்டு போயிருக்கிற உங்க வாழ்க்கையில, துவண்டு போயிருக்கிற உங்க வாழ்க்கையில நீங்க இழந்து போன அந்த ஒவ்வொரு காரியங்களையும் ஆண்டவருக்கு தெரியும். இந்த காரியங்கள் என் பிள்ளை வாழ்க்கையில இருந்தா இது நன்மையானதா இருக்காது அப்படின்னு சொல்லி சில இழப்புகள் வந்து ஆண்டவர் சித்தத்தின்படியும் நடக்கலாம். இந்த இழப்புகள் அனைத்துமே உயர்ந்த நிலைமைக்கு வரணும்னா இழந்து போனதை அனைத்தும் நீக்கி போட்டுட்டு அதை எந்த காரியத்தை நீங்க இழந்தீங்களோ அந்த காரியத்துல ஒரு இரட்டத்தனையான ஆசீர்வாதங்கள் வேணும்னா நம்ம ஆண்டவர் சமூகத்துல விசுவாசத்தோட காத்திருக்கணும். ஏன்னா விசுவாசிச்சாதான் ஆண்டவர் அங்க மகிமைப்பட முடியும், அற்புதங்கள் செய்ய முடியும். நம்ம வாழ்க்கையில விசுவாசமே இல்லாம ஏதோ வாழ்றோம் அப்படின்னு சொல்லி நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோம்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில அற்புதத்தை காண்றது ஒரு பெரிய கஷ்டமான ஒரு காரியங்கள். அதான் ஆண்டவர் சொல்லி இருக்காரு அல்லவா, நீங்க கொஞ்சம் நீங்க விசுவாசிச்சா போதும், நான் என்ன செய்வேன், உன்னை பல மடங்கா ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. நம்ம விசுவாசத்தை ஆண்டவர் சமூகத்துல முழுவதுமாக ஆண்டவரை நம்பி அவர் நான் இழந்து போன காரியங்களை நன்மையானதாவே செய்து என்னை உயர்த்துவார் அப்படின்னு சொல்லி விசுவாசிக்கும் போது நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் கண்டிப்பா அற்புதத்தை செய்வாரு. பாருங்க, பைபிள்ல யோபுவோட வாழ்க்கையை யோசித்து பாருங்க. யோபுவோட வாழ்க்கையில அத்தனை இதையும் இழந்தான். இழந்த போதும் ஆண்டவர் மீது உள்ள நம்பிக்கைய யோபு விடவே இல்லை. என் ஏசப்பா என்னுடைய வாழ்க்கையில எதை செய்தாலும் நன்மையானதே செய்வார் அப்படிங்கிற ஒரு விசுவாசம் இருந்து அவர் தந்தார், அவர் எடுத்தார் அப்படின்னு சொல்லி அனுதினமும் ஆண்டவர் மகிமைப்படுத்திட்டு இருந்தாரு. அதனால ஆண்டவர் அதை இழந்த ஆசீர்வாதங்கள், இழந்த குழந்தை செல்வத்தை ரெட்டத்தனியா கொடுத்து ஆண்டவர் யோபுவோட வாழ்க்கையில பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்தாரு. இப்ப உங்க வாழ்க்கையில வறண்டு போய் துவண்டு போய் இருக்கிற, நம்பிக்கை இழந்து போய் இருக்கிற உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அதிசயம் வேணுமா?
ஒரு பெரிய அற்புதம் வேணுமா? இழந்த அதே காரியத்துல உயர்ந்த நிலைமைக்கு நீங்க வரணுமா? கண்டிப்பா ஆண்டவரை விசுவாசிங்க. அது மட்டும் இல்லைங்க, இழந்து போன காரியங்கள் நம்ம வாழ்க்கையில வரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டோம்னா என்ன ஆகணும் அப்படின்னா நம்மளும் முயற்சி பண்ணணும். ஆண்டவர் எனக்கு இழந்ததை எல்லாம் தருவாரு அப்படின்னுட்டு நினைச்சிட்டு எந்த ஒரு முயற்சியும் இல்லாம மனம்போன போக்குல வாழ்ந்துட்டு சோம்பேறியா நம்ம உட்கார்ந்து இருந்தோம்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில இழந்த அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஒரு கடுமையான ஒரு காரியமா இருக்கும். நம்ம என்ன பண்ணணும்னா அதுக்காக ட்ரை பண்ணணும், அதுக்காக நம்ம உழைக்கணும், நம்ம ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி நம்ம அதுக்காக செலவிடும் போது, அந்த நேரங்களை செலவு பண்ணும்போது, அதுக்காக நம்ம ட்ரை பண்ணும்போது அதுக்குள்ள வழிவாசல ஆண்டவர் திறந்து தந்து அந்த வழியா இழந்து போன உங்க செல்வங்கள்னாலும் சரி, ஆசீர்வாதங்கள்னாலும் சரி, நிம்மதியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் ஆண்டவர் இந்த இழந்த காரியத்தை திருப்ப தந்து உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய அவரால முடியும். இப்போ ஒரு சின்ன பிரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிறேன் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அப்பா, அவங்க வாழ்க்கையில இழந்து போன காரியத்தை திரும்ப தந்து உயர்த்துவேன் அப்படின்னு சொல்லி சொன்ன அந்த மேலான வாக்குத்தத்தங்களுக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, இப்பொழுதும் ஆண்டவரே, இழந்த காரியத்தை குறிச்சு மனவேதனையோட ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அப்பா, அவங்க வாழ்க்கையில இழந்த செல்வங்கள், இழந்த ஆசீர்வாதங்கள், இழந்த உடல் ஆரோக்கியங்கள், இழந்த அந்த நிகழ்வான அத சந்தோஷமான நிகழ்வுகள் அனைத்தையும் அப்பா நீங்க கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. எந்த காரியத்தை இழந்து தவிக்கிறார்களோ அந்த காரியத்துல ஒரு பெரிய அற்புதத்தை செய்து உயர்த்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. அற்புதத்தின் தேவன் நீங்க அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய போவதற்காக நன்றி அப்பா. அதிசயம் செய்வதற்காக நன்றி. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அப்பா முற்றிலுமாக உம்முடைய கரத்திலே தருகிறேன். நீங்க பொறுப்பெடுத்து வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இழந்த காரியத்துல ஒரு பெரிய அதிசயத்தை அற்புதத்தை செய்ய அவரால முடியும். கலங்காதீங்க. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.